அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நீங்கள் இது வரைக்கும் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலைன்னா நம்ம சேனலோடைய சேனல் பார்லேயே வந்து நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லாட்டியும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து ஜெரோதாவில் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தாலும் சரி, அப்புறம் ஷேர் மார்க்கெட் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது இ புக் வேணும்னாலும் சரி, நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஒரு வார இதில் வந்து படிக்கும் பொழுது வந்து அந்த இதழில் போட்டிருந்துச்சு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பணக்காரர் ஆகணும்னா வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஸோ நான் இப்போ தான் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் கொஞ்ச நாளாக. ஸோ இது இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு 10 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட்ஸை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம tamil Stock Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, முதலீட்டின் அவசியம். அதாவது வந்து ஒரு விதை இருக்குது, அதை வந்து பெட்டிக்குள்ளே நம்ம அடைச்சி வச்சோம்னு வச்சுங்களேன், அது எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி அந்த விதை வந்து விதையாக தான் இருக்கும். அந்த விதையவே எடுத்து மண்ணுக்குள்ளே வச்சு விதைக்கும் பொழுது தான் வந்து அது வந்து செடியாக வந்து வளரும். அதுக்கப்புறம் மரமாக வளர்ந்து எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பணமும் வந்து பெட்டிக்குள்ளே வந்து வச்சு பூட்டி வச்சோம்னா அது வந்து எந்த ஒரு உபயோகமும் இருக்காது. அந்த பணத்தை வந்து நம்ம வந்து முதலீடு அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமைக்கு வந்து எடுத்துகிட்டு வரணும். அது வந்து எந்த ஒரு முதலீடாக இருக்கட்டும், ஸோ வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு பேங்காக இருக்கட்டும், எஃப்டியாக இருக்கட்டும், அல்லது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஸோ அல்லது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஸோ அது எதுலையாவது வந்து அந்த பணத்தை நீங்கள் வந்து முதலீடு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு லாபம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து எப்பயுமே வந்து பணத்தை வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறத விட அதை வந்து ஏதாவது ஒரு முதலீட்டு திட்டங்களில் வந்து நம்ம முதலீடு பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கும், நமக்கு வந்து ஒரு பணமும் வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து வந்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, பணவீக்கத்தை தாண்டிய வருமானம்.
அதாவது வந்து நம்ம பணத்தை வந்து முதலீடு செய்கிறோம் அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு இது. ஆனால் அந்த முதலீடு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த முதலீடு வந்து விலைவாசியை தாண்டி வளருதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நேற்று விற்ற விலைக்கு இன்றைக்கி எந்த பொருளுமே இல்லை. ஸோ ஒவ்வொரு வருஷமும் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ரேட்லாம் இன்றைக்கி எந்த ஒரு பொருளுமே இல்லை. ஸோ எல்லா பொருளுமே வந்து விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குது, சரிங்களா? ஒரு டீ கூட சரி, எல்லாமே விலை ஏறிட்டு தான் இருக்கும், சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும். ஸோ அதனால் வந்து எப்பயுமே வந்து நம்ம பண்ணுற முதலீடு வந்து பணவீக்கத்தை தாண்டி வந்து ஒரு வருமானமாக இருக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பணவீக்கம் பார்த்தீங்கன்னா 7.8 10 8% அப்படிங்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து வருமானம் வந்து குறைந்தபட்சம் 9%க்கு மேலே தான் வந்து நமக்கு வருமானம் இருந்தால் மட்டும்தான் நம்ம பண்ணுற முதலீட்டு மூலம் நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். எதிர்காலத்தை வந்து அந்த பணத்தை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பண்ணுற முதலீடு வந்து பணவீக்கத்தை தாண்டி வருமானம் தருதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறது வந்து நல்லதாக இருக்கும். அடுத்து மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கூட்டு வட்டியின் மகிமை. அதாவது உலகின் 8வது அதிசயம்னு சொல்லிட்டு இந்த கூட்டு வட்டியை வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த கூட்டு வட்டி நமக்கு கிடைக்கணும்னா எந்தெந்த இதில் கூட்டு வட்டி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்குது. அதில் வந்து ஒரு சில குறைஞ்சபட்சம் 3 வருஷம் 5 வருஷம் இந்த மாதிரி நாட்களை தாண்டி தான் அவங்க வந்து கூட்டு வட்டி தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி நமக்கு கிடைக்கும், சரிங்களா? நார்மல் வட்டியை விட கூட்டு வட்டியில் வந்து நமக்கு வந்து நிறைய லாபம் கிடைக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து அதிக வருஷம் வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து வருஷத்தை விட நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்குதா நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டில் அப்படிங்கிறது வந்து மிகவும் முக்கியமானது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த கூட்டு வட்டிக்கு வந்து மிகவும் பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலன்னா நீங்கள் இப்போயே வந்து உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் வந்து ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியலனா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இப்போ ஜெரோதாவில் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டுக்கு நீங்கள் அந்த டிமேட் அக்கௌண்ட்லேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதுவும் டேரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் இந்த டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் ஜெரோதாவில். நான் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜெரோதாலேயே வந்து நீங்கள் டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து நாலாவது என்ன அப்படின்னா வளரும் நிறுவனங்களில் முதலீடு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கார்ப்பரேட் நிறுவனமும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கஸ்டமர் இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்பி தான் வந்து அந்த ஒரு நிறுவனம் வந்து ஒரு வளர்ச்சி அடையுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் தயாரிக்கணும்னா கூட சரி, அதுக்கு வந்து ஒரு மூலப்பொருள் வந்து மிகவும் முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொரு கார்ப்பரேட் நிறுவனங்களும் நம்ம பயன்படுத்தி தான் வந்து எல்லாமே வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸோ எந்த ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் டூத் பேஸ்ட்லேருந்து ஆரம்பித்து ஈவினிங் வந்து தூங்குற வரைக்கும் ஸோ கொசுவர்த்தி யூஸ் பண்ணுறோம். ஸோ எல்லாமே வந்து ஒரு நிறுவனங்கள் தான் தயாரிக்குது. அந்த நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? அவங்களுடைய பங்கு எல்லாம் அதில் கிடைக்குது. அப்போ நம்ம வந்து நம்மளும் வந்து அதே மாதிரி நிறுவனங்களை வந்து நம்ம வந்து முதலீடு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நமக்கு வந்து நமக்கு ஒரு லாபத்தை வந்து கிடைக்கும். நம்ம தூங்குனாலும் சரி, நமக்காக வந்து அவங்க உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க அதில் உள்ள ஒர்க்கர்ஸு. ஸோ அப்போ வந்து நம்ம அந்த லாபம் கிடைக்கிற கம்பெனியில் நம்மளும் இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்மளும் அதில் ஒரு பங்குதாரராக ஆயிடுறோம். ஸோ நமக்கும் அது கிடைக்க வேண்டிய லாபம் எல்லாம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இளம் வயதில் முதலீடு. அதாவது எப்பயுமே சரி, நம்ம ஒரு நிறுவனத்துலையாக இருக்கட்டும் அல்லது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லையாக இருக்கட்டும், எதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நம்ம வந்து உடனே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து மிகவும் அவசியம். ஏன் அப்படின்னா இளம் வயதில் நம்ம வந்து முதலீடு பண்ணால் தான் இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 30 வயசு 40 வயசுல இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு ஒரு 20 வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா 60 வயசில் வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் வந்து ஸோ சீக்கிரமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ரிஸ்க்கும் வந்து குறையும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம வந்து ஒரு வாடிக்கையாளராக இருந்து வந்து நம்ம வந்து அதை வேடிக்கை பார்க்கறத விட, இப்போ பங்கு சந்தைன்னு சொல்லிட்டு நம்ம வேடிக்கை பார்க்கறத விட அதில் வந்து கற்றுக்கிட்டு நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து நம்மளும் அந்த நிறுவனத்தில் ஒரு பங்குதாரராக ஆன மாதிரி இருக்கும். நமக்கு வந்து அந்த நிறுவனத்துக்கு கிடைக்க வேண்டிய லாபம் வந்து நமக்கும் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து முதலீடுங்கிறது வந்து இளம் வயதில் வந்து அவசியமாகிறது. ஸோ நீங்கள் வந்து பங்குச்சந்தையில் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களுடைய முதலீடுகளை வந்து உடனே துவங்குங்க. அடுத்து நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதன் அவசியம். அதாவது வந்து நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் பேங்க்கில் பணத்தை போட்டாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வந்து பணத்தை போட்டாலும் சரி, எந்த ஒரு சாதாரண நிறுவனங்களில் வந்து நீங்கள் பணத்தை வந்து போட்டு வச்சாலும் சரி, அந்த பணம் எல்லாம் எங்கே வருது அப்படின்னா கடைசியாக வந்து சேர இடம் பங்குச்சந்தை தான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. இந்த பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா தினசரி ஒரு ஏற்ற இறக்கம் இருந்தாலும் சரி, லாங் டேர்மில் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம பங்குச்சந்தையில் வந்து ஒரு பங்கு வாங்கினோம்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிற லாபங்கள் வந்து நிறைய இருக்கும். அது வந்து டிவிடெண்ட் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும், ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணால் அதுலேருந்து நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். ஸோ இது மாதிரி லாபங்கள் இல்லாமல் ஸோ நம்ம இப்போ இந்தியாவில் ஒரு பங்கு வாங்கினோம்னா அந்த பங்கு வந்து வெளிநாட்டு பங்கு சந்தையிலையும் வந்து இருந்துச்சுன்னா நம்ம வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து நைட்டு 12 மணி தூங்கினா கூட சரி, அமெரிக்காவில் பகலாக இருந்தால் அந்த கம்பெனி அந்த நாட்டிலையும் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எப்போ தூங்கினாலும் சரி தூங்காமல் இருந்தாலும் சரி 24 மணி நேரம் நமக்காக வந்து அந்த கம்பெனி வந்து நம்ம போட்ட பணத்துக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுடைய லாபத்தில் வந்து நம்மளும் வந்து பயன்பெறலாம். ஸோ அதனால் வந்து பங்குச்சந்தை முதலீடுங்கிறது மிகவும் வந்து அவசியமானது. ஸோ நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் வந்து முதலீடு பண்ணனா மறக்காமல் இனிமேலாவது வந்து ஒரு கொஞ்சமாவது ஒரு உங்கள்கிட்ட இருக்க பணத்தில் வந்து 10% அல்ல 20% வந்து பங்குச்சந்தையில் முதலீடு வந்து பண்ண ஆரம்பிச்சிக்கிங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்டாக்காக தேர்ந்தெடுத்து பங்குச்சந்தையில் வந்து முதலீடு பண்ணுங்கள். ஸோ அதுக்கு வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து மிகவும் முக்கியமானது. அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த வந்து லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. அடுத்து நம்ம ஏழாவதாக பார்க்க போகிறது பங்குச்சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகள். நீங்கள் வந்து உங்களுக்கு பங்குச்சந்தை பற்றி தெரியல அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டை வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிக்கிங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து நிறைய ஃபண்டு மேனேஜர்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பங்குச்சந்தை பற்றி தெரியும். ஸோ உங்கள் பணத்தை வாங்கி அவங்க சில குறிப்பிட்ட கமிஷன் எடுத்துக்கிட்டு அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர லாபம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களோட முதலும் கொடுத்து லாபமும் கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து அதுக்கு பதிலாக கமிஷன் கொஞ்சம் எடுத்துக்குவாங்க. மற்றபடி உங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு இருக்காது. ஸோ அதனால் அவங்க வந்து ஒரு பங்கில் மட்டும் முதலீடு பண்ண மாட்டாங்க, ஒரு 5-6 பங்கு அப்படிங்கிற மாதிரி தாண்டி 50 பங்கு 60 பங்கு அந்த மாதிரி கூட அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸ்மால் கேப் மிட் கேப், லார்ஜ் கேப்னு சொல்லி அவங்க கடன் பத்திரங்கள்லாம் வந்து முதலீடு பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய பணத்துக்கு வந்து ஒரு உத்தரவாதம் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. இதுவும் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் 10-20 வருஷத்தில் வந்து நல்ல லாபம் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பங்குச்சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து நம்ம எட்டாவதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா SIP முறையில் முதலீடு, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதன் மூலியம் நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, நம்ம வந்து பணத்தை வந்து ஒரே தவணையில் வந்து செலுத்தாமல் நம்ம வந்து மாதம் மாதம் 1000, 500, 2000, ஸோ நம்ம எவ்வளோ பணம் இருக்குமோ நம்மள்ட்ட கிடைக்குமோ அதே மாதிரி கூட நம்ம வந்து முதலீடு வந்து பண்ணிகிட்டே வரலாம். இதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஸோ யூனிட்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது யூனிட் வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும், சரிங்களா? அது இல்லாமல் வந்து ஆவரேஜ் ப்ரைஸ் நமக்கு வந்து ஈக்குவலாக கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து 50 ரூபாய்க்கு ஒரு யூனிட் போச்சுன்னா நாளைக்கு வந்து சடன்லி 70 ரூபாய்க்கு ஏறும், அடுத்தப்போ 30 ரூபாய்க்கு கூட இறங்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ நீண்ட காலத்தில் நம்ம பார்க்கும்பொழுது 10 வருஷம் 20 வருஷம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஒரு நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் SIP முறையில் வந்து முதலீடு பண்ணுறது வந்து மிகவும் நல்லது, அது அவசியமானதும் கூட, நீண்ட காலத்துக்கு வந்து நல்லதாக இருக்கும். அதனால் வந்து இளம் வயதிலே வந்து முதலீடு பண்ணுறது வந்து மிகவும் வந்து நல்லது. அடுத்து நம்ம ஒன்பதாவது பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரிஸ்க் எடுப்பது வந்து அவசியம். அதாவது நம்ம வந்து எப்பயுமே சரி, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு சைக்கிள் ஓட்டினா கூட சரி, ஸ்டார்டிங்கில் ஓட்டும் போது கீழே விழுந்து அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு தான் நம்ம ஓட்டுவோம். அதே மாதிரி வந்து இந்த நிதி சார்ந்த பிரச்சனைகளும் அப்படி தான். நம்ம ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ட்ரபிளிங் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நம்ம ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு பண்ணும்பொழுது இன்னும் பெட்டராக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பங்குச்சந்தையில் வரும்போது கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் நீங்கள்லாம் வந்து பேப்பர் ஒர்க் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா பேப்பர் ஒர்க் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டிங்கன்னா market டை பற்றி தெரியாமல் அதுவும் வேறு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் எக்ஸ்பீரியன்ஸாக இது இல்லாத ஆள் யாராவது சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது பண்ணும்பொழுது உங்களுக்கு முதலீட்டுக்கே வந்து மோசம் வர்றதுக்கான வாய்ப்பு. அதுவும் நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லிட்டு இருக்கேன், market டில் வந்து ஸ்டார்டிங்கில் பிகினராக வரவங்களாம் இன்ட்ராடே முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு இன்றைக்கி திங்கக்கிழமை வாங்கினா வியாழன் வெள்ளிக்கிழமை விற்கிற மாதிரி ஒரு 1 ரூபா 2 ரூபா ஏறினா கூட போதும். அந்த மாதிரி நீங்கள் market பண்ணால் தான் market டை பற்றி வந்து உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும். ஏன்னா நீங்கள் பேப்பர் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு டென்ஷன் இருக்காது. ஆனால் market டில் உங்கள் பணத்தை போடும்பொழுது ஒரு வந்து மிகப்பெரிய டென்ஷன் ஆகும். ஸோ நான் நம்ம நண்பர் கூட ஒருத்தர் வந்து இப்போ market டில் இறங்கினார், சடன்லி ஒரே நாளில் வந்து 5 ரூபாயோ 10 ரூபாயோ ஒரு ஸ்டாக் இறங்கும், உடனே அவருக்கு பயம் வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் market டே விட்டு வெளியே போயிட்டார். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கும் நிகழாமல் இருக்கணும். அதனால் வந்து பேப்பர் ஒர்க்ஸுங்கிறது வேறு. பேப்பர் ஒர்க் நீங்கள் பண்ண மாடல் ட்ரேடிங் வந்து நீங்கள் பேப்பர் ஒர்க்கில் பண்ணாலும் சரி, ட்ரேடிங் பண்ணும்போது கம்மியான அமௌண்ட்டு ஒரு 1000 500 போட்டு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். அதுவும் வந்த உடனே இன்ட்ராடே பண்ணாமல் திங்கட்கிழமை வாங்கி வியாழன் வெள்ளிக்கிழமை விற்றுக்கிட்டு அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் பார்த்து அதுக்கப்புறம் பெரிய அளவில் வந்து இங்கே பணத்தை போட்டு போட்டு நல்லது. ஸோ market டை பற்றி கண்டிப்பாக கற்றுக்கிட்டு வந்து பண்ணுங்கள். market டை பற்றி நிறைய புக்ஸு படிங்க, சரிங்களா?
அடுத்து நம்ம 10வதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா முதலீட்டு காலம். அதாவது வந்து நீங்கள் வந்து பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து பணத்தை வந்து உங்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு தேவைப்படும் பணம் அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறது வந்து மிகவும் அவசியமானது. ஏன் அப்படின்னா இப்போ 1 இயர் 2 இயர்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது வந்து பங்குச்சந்தை இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் இப்போ வந்து 5 வருஷம் டார்கெட் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்லாம் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ 3 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க, சடன்லி ஸ்டாக் வந்து அன்றைக்கி ப்ரைஸ் நீங்கள் வெளியே வரலாம்னு நினைக்கிற அன்றைக்கி இறங்கி போச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இது மியூச்சுவல் ஃபண்ட்லையாக இருந்தால் எஸ்ஐபி முறையில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு அவ்வளோவுக்கு பிரச்சனை வராது. சரிங்களா? ஸோ எப்பயுமே சரி, இது லாங் டேர்மில் பார்க்கும்போது நல்ல ப்ராஃபிட் வந்து ஷேர் மார்க்கெட் தான் தரும். ஸோ உங்களுக்கு வந்து எப்போ எத்தனை வருஷம் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்லேயே ஃபிக்ஸட் பண்ணிக்கணும். இந்த பணம் நம்ம எதுக்காக முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் மிகவும் அவசியம். இப்போ வந்து ஒரு 30 வருஷத்தில் பண்ணுறீங்க, நம்மளோட ஓய்வு காலத்துக்கு தேவைன்னா அப்போ எந்த மியூச்சுவல் ஃபண்டு வந்து அவசியமாக இருக்கும், ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ உங்களுக்கு தெரியலனா இப்போ வந்து ஸ்டார்டிங்லாம் நம்ம சைக்கிள் ஓட்டும் போது யாராவது பிடிச்சி நம்ம கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு நிதி ஆலோசகர் யாராவது இருப்பாங்க, அவங்கள வச்சாவது அவங்கள்ட்ட போய் வந்து நம்ம கேட்டாவது நம்ம வந்து பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா அப்போ தான் நமக்கு வந்து லாங் டேர்மில் வந்து நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும், நம்ம முதலீட்டுக்கு வந்து மோசம் வராது. சரிங்களா? ஸோ இன்றைக்கி நான் சொன்ன நியூஸ்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, எப்பொழுதும் போல் உங்களை சப்போர்ட் நம்ம சேனலுக்கு வந்து கொடுங்க. Okay, thank you.